தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பிரதமர் மோடியை விமர்சித்த 3 அமைச்சர்களை மாலத்தீவு அரசு சஸ்பெண்ட் செய்துள்ளது. சமீபத்தில் லட்சத்தீவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடி அங்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அதைத் தொடர்ந்து லட்சத்தீவு கடற்கரையில் நடைபயிற்சி மேற்கொண்ட அவர் பின்னர் ஸ்னோர்கெல்லிங் முறையில் கடலில் நீந்தினார். இது தொடர்பான புகைப்படங்களை பிரதமர் மோடி பதிவிட்டு இருந்தார். அந்த பதிவில் லட்சத்தீவு மக்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அங்குள்ள தீவின் வியக்க வைக்கும் அழகு மற்றும் மக்களின் நம்ப முடியாத அரவணைப்பை பார்த்து பிரமிப்பில் இருக்கிறேன். அந்த மக்களின் விருந்தோம்பலுக்கு நன்றி என தெரிவித்து இருந்தார். பிரதமர் மோடியின் இந்த பதிவை கேலி செய்யும் வகையிலும் இந்தியர்கள் மீது இனவெறியை காட்டும் வகையிலும் மாலத்தீவு அரசின் அமைச்சர் சிலர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தனர். அதற்கு இந்தியர்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. மேலும் மாலத்தீவுக்கான விமான டிக்கெட் முன்பதிவுகளை ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் ரத்து செய்ததாகவும் தகவல் வெளியானது. இதனிடையே அமைச்சர்கள் கூறியது அவர்களின் தனிப்பட்ட கருத்து என்றும் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மாலத்தீவு அரசு தெரிவித்திருந்தது. அதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி மற்றும் இந்தியர்கள் குறித்து விமர்சன பதிவுகளை வெளியிட்ட மரியம் சுயினா, மால்ஷா ஷரீப் மற்றும் மஜ்ஜும் மஜித் ஆகிய 3 அமைச்சர்களை சஸ்பெண்ட் செய்து மாலத்தீவு அரசு அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது.